அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நாம் ஒரு காரியத்திற்காக வெளியில் செல்லும்போது அப்போது அருகில் இருக்கும் காகமானது கரையும். அந்த காகம் கரைவதற்கு என்னென்ன பலன்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நாம் தினசரி நல்ல காரியத்திற்காக செல்வோம். அவ்வாறு செல்லும்போது காகம் வந்து கரையும். அந்த காகமானது கிழக்கு திசையிலிருந்து உங்களுக்கு கரைந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் லாபம் உண்டாகும், நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள் என்பது அதன் பலனாகும். மேலும் அதே காகமானது தென்கிழக்கு திசையிலிருந்து காகம் கரைந்தால் உங்களுடைய உங்களுடைய இது பல நாள் பகை அழிந்து போகும் என்பது இதனுடைய பலனாகும். மேற்கு மேலும் தெற்கு திசையில் இருந்து காகமானது கரைந்தால் உங்களுடைய வீட்டிற்கு உங்களுடைய உறவினர்கள் அப்போது புதிதாக வருகை புரிவார்கள். அதன் எதிரொலியாக காகம் வந்து இந்த திசையில் கரையும். அதுவே அந்த காகமானது தென்மேற்கு திசையில் இருந்து காகம் கரையும் போது உங்களுடைய வாழ்க்கையில் அன்றைய நாளில் பணவரவு அதிகமாக இருக்கும் என்பது இதன் பொருள். மேலும் உங்களுக்கு மேற்கு திசையில் இருந்து காகமானது கரைந்தால் அன்றைக்கு மழை வரும் என்பது அதன் பொருள். அதுவே உங்களுக்கு வடமேற்கு திசையில் இருந்து காகம் கரைந்தால் அன்றைக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நாம் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அதுவே அந்த காகமானது வடக்கு திசையிலிருந்து கரைந்தால் ஒரு நல்ல பிரணா பிரயாணம் நாம் செல்வதற்கான வாய்ப்புகள் வரும் என்பது இதன் பொருள். அதுவே வடகிழக்கு திசையில் இருந்து காகமானது கரையும் போது அன்றைய நாளில் உங்களுக்கு பயம் இருக்கின்ற பயம் ஏற்படுகின்ற நிகழ்வு ஏதாவது நடக்கலாம் என்பது இந்த வடகிழக்கு திசையில் இருந்து காகம் கரைவதற்கான பலனாகும். எனவே மக்கள் அனைவரும் நாங்கள் இந்த காணொலியில் காகம் எந்தெந்த திசையில் இருந்து கரைந்தால் அதனுடைய பலன்கள் என்பதை விரிவாக விளக்கியுள்ளோம். எனவே இதனை பார்த்து முற்றிலும் தெரிந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.